விஜய் மேல ஏதாவது காழ்ப்புணர்ச்சி இருக்குது, ஏதாவது நெகட்டிவிட்டி காட்டணும் அப்படின்னா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. விஜய் வரல, விஜய் அங்க போகல. ஏன் நேற்று மக்கள் எல்லாத்தையும் சந்திச்சு காலில் விழுந்து அழுது இருக்கிறாரு. எல்லாரும் சொன்னாங்க அவர் பொறுப்பே ஏற்கல, அவர் மன்னிப்பே கேட்கல அப்படின்னு. ஒரு தலைவன் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை சொல்லுங்க, ஒரு மக்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுதாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி எதுவுமே கிடையாது. ஆனா விஜய் பண்ணியிருக்காருல்ல, இந்த துக்கத்துக்கு இந்த மரணத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லியிருக்கிறார்ல. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் எங்க இருக்கிறான்? நீங்க சொல்லுங்க. அப்படி இருந்தா அவங்க காலில் நம்ம விழுவோம். ஆனா எவ்வளவு மனசுக்கு வலிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி, காழ்ப்புணர்ச்சியில இன்னைக்கு டெக்னாலஜியை வச்சுதான் எல்லாருமே அரசியல் பண்றாங்க. ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஆனா அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப வேடிக்கையாகவும் ஆச்சரியமாகவும் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் அரசும் சரி, இல்லை விஜய் எதிர்க்கக்கூடிய வாடகை வாய்களும், நீங்கெல்லாம் கொஞ்சமாவது யூடியூப் இல்லை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லாம் பாக்குறீங்களானே தெரியல. விஜய்க்கு அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு, உங்களுக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா புரியலையா? மீண்டும் மீண்டும் திட்டமிட்டு அவர் மேல ஒரு ஒரு அஜெண்டா வச்சு நீங்க ஒரு பிராண்டை குத்தணும்னு நினைக்கிறீங்க. அது ஒருபோதும் நடக்க போறது இல்லை.